தாம்பரத்திலிருந்து மிக அருகாமையில். நீங்கள் வந்து தோண்டிங்கன்னா கரெக்டாக ஒரு பத்தடியில் வந்து தண்ணி வந்துடும். அதுக்கப்புறம் ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது அப்படின்னா அங்கே இதெல்லாம் இருக்கும்.
இல்லை இல்லை எதிர்பார்த்த இந்த கேள்வி, ஏன்னா எங்கே போனாலும் இந்த கேள்வி தான்.
இல்லை, எடுத்ததுமே இதான். ஆ ஆமாம்.
இல்லை, எடுத்தோடனே இதுதான் நம்மளை கலாய்க்கிறாங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் திருநெல்வேலி சார், என்னோடய சொந்த ஊர்.
திருநெல்வேலியில் எங்கே?
திருநெல்வேலியில் திசையன்விளை,
திசைவெளியில் எங்கே?
சமாரியா தெரு.
சமாரிய தெரு. சமாரிய தெருலேருந்து வரேன்னு சொல்ல வேண்டியது தானே நீங்கள் இப்போ?
உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக.
கரெக்டு, சப்ஜெக்ட் புரிஞ்சுதுங்களா? ஸோ ஒருத்தரோட ஒரு நான் இப்போது கக்கன் நகர்லேருந்து வரேன்னு சொன்னால் யாருக்குமே தெரியாது, அண்ணா நகர்லேருந்து வரேன்னு சொன்னால் யாருக்கும் தெரியும். ஒரு மைய பகுதியாக இருக்கிற டெவலப் ஆன ஒரு லொக்கேஷன் பேரை சொல்லி அது அருகாமைன்னு சொன்னால் மக்களுக்கு புரியுன்றதுக்காக தான் நம்ம அப்படி சொல்கிறோமே தவிர்த்து, ரெண்டாவது அட்வர்டைஸ்மெண்ட்டில் அஞ்சு செகண்டு எட்டு செகண்டுக்கு மேலே மக்கள் பார்க்குறதில்ல. அது பேப்பர் ஆகட்டும், டிவி ஆகட்டும், ரேடியோ ஆகட்டும். நான் வந்து ஆதனூரில் ஒரு பிளாட்டு போட்டிருக்கேன்னா யாருக்கும் தெரியாது. தாம்பரம் அருகில் ஆதனூர்னு போட்டால் எல்லாருக்கும் புரியும். அதுக்காக தான் யூஸ் பண்ணுறோமே தவிர்த்து யாரையும் ஏமாற்றணும், தாம்பரத்தில் போட்டு திருநெல்வேலியில் ஒன்றும் யாரும் பிளாட்டு விற்கிறதில்ல. மக்களும் இன்றைக்கி ரொம்ப தெளிவாக இருக்காங்க, யாரும் வாங்குறது.